Mega T V நேயர்களுக்கு வணக்கம். பெண்கள் டாட் காம் நிகழ்ச்சியில் Subhagraham பகுதியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம என்ன பேச போகிறோம் தெரியுமா? நிறைய பேருக்கு வந்து வீட்டில் பெட்ஸ் வளர்க்கணும் அப்படின்னா ஒரு ஆசை இருக்கும். ஆனால் பயத்தினாலேயே வந்து வளர்க்க மாட்டாங்க. நீங்கள் வந்து இப்போ செல்ல பிராணிகள் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்க, ஐயோ வீட்டில் நாயே வளர்க்கக்கூடாதுங்க, அது நமக்கு சரி கிடையாது, நம்ம வந்து நாய் வளர்க்கக்கூடாது அப்படின்வாங்க. ஒரு சிலரை கேட்டிங்கன்னா பூனை குறுக்கில் போனால் சகுனம் கிடையாது, நல்ல சகுனம் கிடையாது, பூனை வளர்க்கவே கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்க, பறவைகளை நம்ம கூண்டில் அடைக்கவே கூடாது, பறவைகளை கூண்டில் அடைச்சா அது பாவம். இப்படி பலவிதமான வேர்ஷன்ஸ் இருக்குது. ஆனால் நம்ம நம்ம வந்து உலகத்தில் பார்த்துட்டு தான் இருக்கோம் எவ்வளோ செல்ல பிராணிகள் வீட்டில் வளர்க்குறாங்கன்னு. அதுவும் இப்போது இப்போ வந்து அந்த கிரேஸ் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்திங்களா, ஒரு ட்ரெண்டிங்கில் இருக்குன்னா இந்த செல்ல பிராணிகளினுடைய வளர்ப்பு. இதுக்கும் கிரகங்களுக்கும் ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. இப்போ நீங்கள் கிளிகள் எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு கி ஒரு கிளி நம்ம வளர்க்குறோம், இல்லை கிளி நல்லா நம்மள்கிட்ட பேசுது, அந்த கிளி வந்து நம்ம அது அதனுடைய வளர்ப்பில் சில பேர் ரொம்ப வீட்லேயே வந்து அந்த கிளி வந்து அவங்க ஃபேமிலி மெம்பர் மாதிரியே இருக்கும். அதெல்லாம் புதன் ஆதிக்கம் இருக்கக்கூடிய பறவைகள். கிளி அப்படின்னாலே புதன் தான். அந்த பச்சை நிறம் ஒன்று. ஒரு விஷயத்தை வந்து இப்போ ஜோதிடத்துக்கு வந்து புதன் வந்து அதிபதி. ஸோ நீங்கள் வந்து கிளி ஜோசியம்னு சொல்கிறோம் பாருங்கள். ஒரு ஒரு விஷயத்தை உனக்கு என்ன நடக்க போகிறது அப்படிங்கிறத இந்த கிளிக்கு வந்து முன்கூட்டியே தெரியும். அண்ட் எல்லா முக்கியமான ஆலயங்கள்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா கிளிக்கு ஒரு தனி இது இருக்கும். இப்போது திருவீழிமிழலைன்னு ஒரு கோவில் இருக்குது. அங்கே வந்து முழுக்க கிளிகள் வந்து அதிகமாக இருக்கும். அந்த கிளிகள்லாம் சிவசிவா சொல்லும். கிளி உத்தரவு கொடுத்தாதான் ஓதுவார் வந்து அந்த இதையே வந்து ஓதுவார். ஸோ ஒரு ஒரு கோவிலில் வந்து ஒரு கிளிக்கு அப்படிங்கிறது முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறது நிறைய ஆலயங்களில் வந்து உண்டு. அடுத்தது நம்ம எடுத்துனோன்னா, ஸோ கிளி எல்லாருமே வளர்க்குறதில்ல. அந்த புதன் ஆதிக்கம் இருக்கிறவங்க அந்த இடத்துல அந்த பூமியிலேயுமே புதனினுடைய ஆதிக்கம் இருந்தால் கிளி வந்து அங்கே நிறையா இருக்கும் அண்ட் வளர்க்கலாம். அடுத்து வந்து ரொம்ப காமனாக வளர்க்குறது வீட்டில் அப்படின்னு பார்த்திங்கன்னா நாய்கள். இந்த பைரவர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நாய்கள் வந்து ஒரு பெரிய பாதுகாப்பு வீட்டுக்கு. ஸோ செவ்வாய் வந்து அதற்கு ஒரு முக்கியமான கிரகம். அண்ட் ஒரு சிலர் வீட்டில் நாய்கள் வந்து ராசியும் இருக்காது. அப்போ அந்த செவ்வாய் சரியில்லை அப்படிங்கும் பொழுது அவங்களுக்கு அந்த நாய் வளர்க்கக்கூடிய அந்த ராசி, அந்த செல்ல பிராணி வந்து வளர்க்கக்கூடிய அந்த ராசி வந்து இருக்காது. பூனை எடுத்துக்கலாம். இப்போ பூனை வந்து பார்த்திங்கன்னா இப்போ சகுனத்துக்குன்னு எடுத்துக்கிட்டோம்னா பூனை வந்து ஒரு நல்ல இது கிடையாது. பூனையினுடைய முடி வந்து நம்ம வீட்டில் உதிர்ந்தாலே அது பிரம்மகத்தி தோஷம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ பூனைக்கு வந்து ஒரு சாபம் உண்டு அப்படின்னு ஒரு புராண கதை வந்து உண்டு. ஸோ ஜென்ரலி பூனையை வந்து வீட்டில் வளர்க்க மாட்டாங்க. ஆனால் அதுவும் ஒரு பிராணி, அதற்கு நம்ம பாலை வைக்கிறோம். இல்லை கோவில்லையுமே வந்து பார்த்திங்கன்னா பூனை குறுக்குலையும் நடுக்குலையும் இருந்துன்னு தான் இருக்குது. ஸோ இந்த பூனை வந்து என்ன கிரகத்திற்கு வந்து அதிபதி, இல்லை என்ன கிரகத்திற்கு நம்ம பூனையை ஒப்பிட்டு சொல்லலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இது வந்து சனி பகவானினுடைய ஒரு அம்சம்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு மனிதனினுடைய உயிர் போச்சு அப்படின்னு சொன்னால் அந்த உயிர் வந்து ஃபஸ்ட்டு ஒரு பூனை இடத்துலையோ ஒரு நாய் இடத்துலையோ தான் போய் அந்த உயிர் வந்து இருக்கும். அது அது வந்து அப்சார்ப் பண்ணிக்கும் அந்த இது. ஸோ பூனை வந்து அதுவும் ஒரு கருப்பு பூனை அப்படின்னாலே அது சனீஸ்வர ரூபம்தான். இப்போ பர்ஷியன் கேட்ஸ் வச்சுருக்காங்க. அந்த கேட்ஸ் வந்து எல்லாருமே ரொம்ப செல்ல பிராணியாகத்தான் அந்த கேட்ஸை வந்து வளர்க்குறாங்க. ஸோ முன்னைய காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாய் வந்து வீட்டுக்கு காவலாகவும் மாடுகள் வந்து வீட்டில் வந்து நிறையா இருக்கும். ஸோ இந்த மாடோடைய இதுக்கு என்ன கிரகம்? பசுமாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் வந்து அதிபதி. காளை மாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரிஷபம்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த காளை மாட்டுக்கு வந்து அது பசுமாடு மாடுகள் அப்படின்னாலே அது வந்து சுக்கிரன் தான். ஏன்னா பால் சுரக்கிறது இல்லையா, சுக்கிரன் வந்து அதுக்கு அதிபதி. ஸோ பசுமாடு எடுத்துட்டிங்கன்னா சுக்கிரனும், காளை மாட்டிற்கு வந்து செவ்வாயும், எருமை மாட்டிற்கு வந்து சனி பகவானும் நம்ம பிரித்து சொல்லலாம். இந்த மாடுகள் வந்து வீட்டில் இருக்கும் பொழுது ஒரு லக்ஷ்மி கடாட்சம் இருக்கும். அதே போல் பால் வந்து நமக்கு ஒரு அமுத சுரபி மாதிரி அந்த பசுமாடுகள்லாம் வீட்டில் இருந்தால். அதனால் அந்த காலத்தில் வந்து பசுமாடுகளினுடைய வளர்ப்பு எல்லார் வீட்லேயுமே இருந்தது பாலினுடைய தேவைக்காக. இப்போ மாடு வளர்க்குறதுக்கெலாம் இடமே கிடையாது. இன்றைய காலகட்டத்தில் ஒரு சின்ன ரூமாக இருந்தாலும் ஒரு சிங்கிள் பெட்ரூமாக இருந்தாலும் சரி, நாய் வளர்ப்பு அப்படிங்கிறது எல்லாருமே வச்சுருக்காங்க. இது ஏதாவது வீட்டுக்கு தோஷமா, இல்லை நாய் வளர்க்குறது வீட்டில் ஏதாவது பெரிய பாவமா, இல்லை இதெல்லாம் ஏதாவது நமக்கு சாபம் கொண்டு வருமா அப்படின்னு பார்த்திங்கன்னா நிச்சயமாக கிடையாது. இந்த செல்ல பிராணிகள்னு சொல்லக்கூடியது, அதுவும் நாயெல்லாம் வந்து ரொம்ப ஒரு பெரிய விசுவாசமான ஒரு பிராணி. இப்போ நமக்கு பிடிக்கலை, நமக்கு அது பார்த்தா அலர்ஜி, இல்லை எனக்கு பயம், நம்ம வளர்க்கலைங்கிறது வேறு. பட் நீங்கள் ஒரு நாயை வந்து வீட்டில் வாங்கி வச்சுருக்கீங்க, ஒரு நா ஒரு நாய்க்கு வந்து நீங்கள் வீட்டில் ஒரு செல்ல பிராணியை வச்சுருக்கீங்கன்னா கண்டிப்பாக அதனுடைய பராமரிப்பையும் நீங்கள் கரெக்டாக கவனித்து செய்யணும். நாய் வச்சுருக்கேன் ஆனால் நான் பராமரிக்கலை அப்படிங்கும்போது அதனுடைய பாவமும் அதனுடைய தோஷமும் நமக்கு வந்து சேரும். ஏன்னா வாயில்லாத ஜீவன் அது.
நீங்கள் நாய் வாங்குறீங்க, இல்லை ஒரு நாய் எங்கேயோ கிடக்கிறது நம்ம எடுத்துகிட்டு வந்துட்டோம், அது அதை ரெஸ்கியூ பண்ணது பெரிய விஷயம் இல்லை. ஆனால் அதற்கு மாதம் மாதம் அதற்களுக்குன்னு வேண்டப்பட்ட அந்த இன்ஜெக்ஷன்ஸ் போடுறதோ, உணவு கொடுக்கறதோ, அதை கரெக்டாக ப்ரீதிங்க்கு கூட்டிகிட்டு போகிறதோ, இது எல்லாமே அந்த பராமரிப்பு அப்படிங்கிறது நம்ம செல்லப்பிராணிகளுக்கு செய்யலை அப்படின்னா அதுவே பாவம். அதுக்கு நம்ம வாங்காமையே இருக்கலாம். நம்ம வீட்டில் ஒரு செல்லப்பிராணி வச்சுக்காமையே நம்ம இருக்கலாம். ஸோ இந்த செல்லப்பிராணிகளில் அதுவும் ரொம்பவுமே காமனாக இருக்கக்கூடியது நாய்களும் மாடுகளும் தான். ஏன்னா எல்லாருமே வந்து பூனையை வந்து விரும்ப மாட்டாங்க. இப்போ இருக்கக்கூடிய ட்ரெண்டில் பூனையும் வாங்கி வச்சுக்கிறாங்க, கிளிகள் பேசுது, அதுவும் ஃபாரின் ப்ரீட்ஸு, இதெல்லாமே வந்து நம்ம பார்க்கத்தான் செய்கிறோம். ஸோ இன்றைய காலகட்டத்திற்கு ஏற்றாற்போல் நம்ம நாய்களை வாங்கிறது அப்படிங்கிறது தப்பு இல்லை, ஒரு நாயை வளர்க்குறது பிரச்சனையே இல்லை. ஆனால் அதை எப்படி பராமரிக்கிறோம் அப்படிங்கிறத நிச்சயமாக நம்ம பார்க்க வேண்டும். அப்படி இல்லைன்னா அதுவே நமக்கு ஒரு பாபமாக நமக்கு அது வந்து சேரும். அது நம்ம குழந்தைகளையுமே வந்து பாதிக்கும். இந்த செல்ல பிராணிகள்லாம் வந்து நமக்கு வீட்டில் வளர்க்குறோம், எனக்கு ஆசை, ஆனால் எனக்கு செட் ஆக மாட்டேங்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? ஸோ இந்த மாதிரி ஒரு பிராணிகள் வளர்க்குறதுல நமக்கு அது எனக்கு பிடிச்சிருக்கு, ஆனால் என் வீட்டில் அது இல்லை அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் கொஞ்சம் உங்களுடைய வீடுகளில் என்ன மாதிரியான வைப்ரேஷன் இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். சில வீடுகளில் வந்து செய்வன கோளாறு இருந்தாலோ, இல்லை சில வீடுகளில் வந்து பேய் இருக்கிற வீடுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரியான வீடுகள், மாந்திரீகத்தினால் பாதிக்கப்பட்ட வீடுகளில் அந்த செல்லப்பிராணிகள் வந்து தங்காது. ஒரு விசுவாசமாக இருக்கக்கூடிய அந்த ஜீவராசிகள் எல்லாமே என்னென்னா ஓனரை காப்பாற்றுறதுக்கு தன்னுடைய உயிரை வந்து அது கொடுக்கும். அதனால் அப்படி உங்கள் வீட்டில் அது ஏதாவது எப்பவும் இறந்து போயிடுது, வாங்கி வச்சா நிற்கிறது இல்லை அப்படின்னா நீங்கள் அதை வந்து கொஞ்சம் என்னங்கிறத பார்த்துக்கோங்க. இந்த பிராணிகள்லாம் வளர்க்குறதுனால எந்த விதமான பாவமும் நமக்கு வந்து சேராது. ஆனால் பறவைகள் மட்டும் நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். சுதந்திரமாக பறக்கக்கூடிய பறவைகளை நம்ம வந்து கூண்டிலிட்டு இல்லை கூண்டில் போட்டு அடைக்கிறது அப்படிங்கிறது பாவம் வந்து சேரும். இதற்கு ராமாயணத்துலேயுமே சொல்லுவாங்க, சீதை வந்து ஒரு இரண்டு நாழிகை கிளியை வந்து தன்னுடைய கையில் வச்சுருந்து சுதந்திரமாக பறக்க வேண்டிய கிளியை அவள் கையில் வச்சுருந்தாலாம். பதினாலு ஆண்டுகள் அவள் சிறைவாசம் இருந்தாள். அதனால் சுதந்திரமாக பறக்கக்கூடிய பறவைகளை நம்ம வந்து அதை கூண்டில் அடைத்தால் நமக்கு ஏதாவது ஒரு சிறைவாசம் இந்த மாதிரி வந்துடும் அப்படிங்கிற அந்த சாபம், பக்ஷி சாபம்னு சொல்கிறது. அதனால் இதெல்லாம் இல்லாமல் நம்ம வந்து எப்படி பிராணிகள் இடத்தில் வளர்க்கலாம், எப்படி வீட்டில் வச்சுக்கலாம் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. என்ன நேயர்களே, இன்றைய பெண்கள் டாட் காம் நிகழ்ச்சி சுபகிரகம் பகுதி அனைவருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் முறை. நன்றி, வணக்கம்.